எப்பவுமே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசி நிற்க கூடாது. இந்த மாதிரி ஒரு டோஸ் இப்படி இறக்குனாதான் புரியும் உனக்கு, இல்லைன்னா புரியாது, புரியாது. ஆண்டவர் மேல அவ்வளோ பற்றுதலா இருந்தா காலையிலே எழுந்திருப்ப. கேளுங்க கேளுங்க, காலையில எழுந்துச்சு அவ்வளோ சமையலை முடிச்சேன், எல்லாம் எல்லாம் எனக்கு என்ன, எனக்கு முன்னாடி என்னென்ன வேலை இருக்குது எல்லாத்தையும் முடிக்கிறேன். முடிச்சு போய் உட்காருவேன், ஜபத்துல உட்காருவேன், அழுது ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே எனக்கு தெரியாது, என் மேல ஒரு அபிஷேகம் கொடுத்துருக்குறீங்க, என்னை வச்சு உபயோகப்படுத்திக்கங்க, என்னை வச்சு உபயோகப்படுத்திக்கங்க. போய் கெஞ்சுவேன் ஆண்டவர்கிட்ட. நான் நான் என்னை என்னை தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தெரிந்து கொண்டேன் சொன்னீங்கல்ல, என்னை வச்சு உபயோகப்படுத்திக்கங்க, என்னை வச்சு உபயோகப்படுத்திக்கங்க ஏசப்பான்னு சொல்லி கெஞ்சுவேன் ஆண்டவருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்க வந்து உட்காருவேன். லேட்டா வரியாச்சா, லேட்டா வரியா? ஆ ஜபன்னு சொன்னாலே லேட்டு இல்லை, எதுக்கு பாரு லேட்டு, எப்ப பாரு லேட்டு, எல்லாமே லேட்டு அமையும், எல்லாமே லேட்டு அமையும். எதனா ஒரு ப்ரோக்ராம் போ லேட்டு, எந்த இதுக்கு போனாலும் லேட்டு, என்ன செஞ்சாலும் லேட்டு தான். அபிஷேகம் இல்லை, அபிஷேகம் கிடையாது, கிடையாது. ஆட்டோ லேட்டா வந்துச்சு, ஆட்டோ சுத்திக்கின்னு வந்துச்சு, ஆட்டோ நேரா வந்துச்சு, ஆட்டோ இப்படி போச்சு, அவன் ஸ்லோவா ஓட்டின்னு வரான், ஆட்டோ மேல போடு, நீ பிடிக்கிறதே ஆட்டோ லேட்டு. என்ன அவ்வளோ பெரிய உன் மேல ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நிரப்பி கொடுத்துருக்கிறாருன்னா உன்னால உபயோகப்படுத்திக்க தெரியல. ஆண்டவர் எங்க போற, ஆலயத்துக்கு போற, ஜபத்தை பண்ற, ஒண்ணும் பண்ண, ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே மாட்டுறாரு. எங்க இருந்து ஆசீர்வதிப்பாரு? ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களை மட்டும்தான் கர்த்தரால ஆசீர்வதிக்க முடியும். சோ எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்றதை நீங்க க-, கத்துக்கிட்டீங்கன்னாக்கா நீ நல்லா இருக்கும். Check it out, check it out. தயவு செய்து சொல்றேன், உங்களால தரிசனங்களை பார்க்க முடியுதா? உங்களால சொப்பனங்களை பார்க்க முடியுதா? உங்களால உங்களால ஆண்டோடைய வல்லமையை காண முடியுதா? உனக்குள்ள கொடுத்திருக்கிற வல்லமை என்ன வல்லமை ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகம் இருந்தாலே போதுங்க, போதும், போதும், அது போதும். போய் நின்றாலே உன் நிலைமையை கர்த்தர் புரட்டி போடுவாரு. உன் நிலைமையை கர்த்தர் புரட்டி போடு. நிறைய இடங்கள்ல நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். பெரிய பெரிய ஆபீசர்ஸ் கிட்ட நான் அனுபவிச்சிருக்கிறேன் அந்த நிலைமையை. போய் நிப்ப, ஐயோ என்ன ஆக போகுது, எப்படி, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு வாங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு வாங்க. நீங்க இதுக்கு கொடுக்க வேணாம், நீங்க எதுக்கும் பே பண்ண வேணாம். அதுதாங்க அபிஷேகம். கர்த்தர் உன் மேல வச்சிருக்கிற அபிஷேகம். கர்த்தர் உனக்காக பேசுவாரு உன்னுடைய அதிகாரிகளோடு கூட. கர்த்தர் உனக்காக உனக்கு மேன்மையானவர்கள்ட்ட போய் பேசுவாரு. உனக்கு மேல இடத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் கர்த்தர் உனக்காக பேசுவாரு. ஏன் அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது? ஏன்? வாங்க.